மேடையில் சினிமா ஸ்டார்களின் கையை பிடித்து மோடி சொன்ன வார்த்தை வீடியோ படு வைரல். ஆந்திர முதலமைச்சராக தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் ChandrababuNaidu பதவியேற்றுக் கொண்டார். ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலில் தெலுங்கு தேசம் தலைமையில் ஜனசேனா மற்றும் பாஜக இணைந்து தேர்தலை சந்தித்தனர். நூற்று முப்பத்து ஐந்து இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்தது தெலுங்கு தேசம் கட்சி. இருப்பினும் கூட்டணியுடன் ஆட்சியை அமைத்தனர். இதனையடுத்து விஜயவாடா பகுதியில் ஆந்திர மாநிலத்தில் பதினெட்டாவது முதல்வராக நான்காவது முறையாக இன்று ChandrababuNaidu பதவியேற்றார். அவருக்கு கவர்னர் நசீர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். ஆந்திர துணை முதல்வராக PawanKalyan நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனசேனா கட்சித் தலைவர் PawanKalyan, ChandrababuNaidu மகன் naralokesh உட்பட இருபத்து நான்கு பேர் அமைச்சர்களாக பொறுப்பேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் தமிழ் திரைப்பிரபலம் சூப்பர் ஸ்டார் rajnikanth, முன்னாள் முதல்வர் pannerselvam மற்றும் முன்னாள் தமிழக பாஜக தலைவர் tamilisai சவுந்தரராஜன் ஆகியோர் பங்கேற்றனர். சந்திரபாபு நாயுடுவுக்கு மலர் கொத்து வழங்கி கட்டித் தழுவி பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்தார். ஆந்திர மாநில அமைச்சராக பதவியேற்ற பின் தனது அண்ணன் நடிகர் siranjeevi காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றார் PawanKalyan. இதனிடையே பிரதமர் மோடி PawanKalyan மற்றும் siranjeevi ஆகியோர் கையை பிடித்து மக்களிடம் அறிமுகப்படுத்தினார். இவர்கள் இருவரும் மெகாஸ்டார் மற்றும் பவர் ஸ்டார் ஆவர். அதுபோல் சூப்பர் ஸ்டார் rajnikanth தை சந்தித்து வரவேற்றார். தொடர்ந்து பாலையா ஆகியோரை சந்தித்து மோடி பேசியது உற்சாகத்தை ஏற்படுத்தியது. இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.